நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கொண்டாடுங்கள். மாணவர்களுக்கு துணை வட்டாட்சியர் அறிவுரை. தமிழகம் முழுவதும் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்றுடன் வகுப்புகள் முடிவடைகிறது. நாளை முதல் கோடை விடுமுறை அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் அரியலூர் மாவட்டம் சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேர்தல் துணை வட்டாட்சியர் திரு ப சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். காலை பதினோரு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை வெப்பம் அதிகமாக இருப்பதால் வெளியில் வரக்கூடாது. பாடப்புத்தகத்தை தவிர்த்து திருக்குறள், பாரதியார், பாரதிதாசன் கவிதைகள் வாசிக்க வேண்டும். ஓவியம், சிலம்பம், சதுரங்கம், கராத்தே, நீச்சல், கபாடி, கோகோ உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுகளில் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டை தேர்ந்தெடுத்து அதில் பயிற்சி பெற வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கில பாடங்களில் தினமும் ஒரு மணி நேரம் கையெழுத்து பயிற்சி பெற வேண்டும். இதனால் உங்கள் கையெழுத்து நன்றாக இருக்கும் என்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை, பட்டதாரி ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, அபிராமி பாலமுருகன், அந்தோணிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.